ஒரு நாள் ராகேஷ் அப்படிங்கிற பையன் தன்னுடைய மேல் படிப்பை முடிச்சுட்டு அவனோட சொந்த ஊருக்கு ட்ரெயின்ல வந்தான். ட்ரெயின் கரெக்டா 12 மணிக்கு அவன் ஊருக்கு வந்துச்சு. ராகேஷும் ட்ரெயினை விட்டு இறங்கி ஸ்டேஷனுக்கு வெளியே வந்தான். அந்த ஊர்ல மனித நடமாட்டமே இல்லாம ஊரே மயான அமைதியா இருந்துச்சு. ராகேஷும் அவன் வீட்டுக்கு போக ஆட்டோ கிடைக்காம கொஞ்ச நேரம் ரோட்டோரத்துல உள்ள பஸ் ஸ்டாப்ல உட்கார்ந்திருந்தான். ராகேஷும் அவன் வாட்ச்ல மணியை பார்க்கறான். மணி கரெக்டா மணி 1 மணி ஆச்சு. அப்ப தூரத்துல ஒரு ஆட்டோ வந்துச்சு. ராகேஷும் ஆட்டோவை நிப்பாட்டி அந்த ஆட்டோன்னு ஏறி உட்கார்ந்தான். ஆட்டோவும் ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள போச்சு. அப்போ ராகேஷ் யோசிச்சான், இது நம்ம வீட்டுக்கு போற வழி இல்லையே அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கும்போதே ஆட்டோ ஒரு சுடுகாட்டுக்கு நடுவுல வந்து நின்றுச்சு. ஆட்டோ டிரைவர் ராகேஷை பார்த்து, சார் நீங்க சொன்ன இடம் வந்துருச்சு சார் அப்படின்னு சொன்னான். இதை பார்த்த ராகேஷ் ஆட்டோ டிரைவரை பார்த்து, டிரைவர் அண்ணா, இது நான் இறங்க வேண்டிய இடம் இல்ல, நீங்க தப்பான இடத்துக்கு கூட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட அந்த ஆட்டோ டிரைவர், சார் இதான் நீங்க சொன்ன இடம், இறங்குங்க சார் அப்படின்னு கோவமா சொன்னான். ராகேஷும் ஆட்டோவை விட்டு இறங்குனான். இறங்கும்போது ராகேஷ் அந்த ஆட்டோல உள்ள பேரை பார்த்துக்கிட்டே இறங்குனான். இறங்கி சுத்தி பார்க்கறான், ஒரே காடா இருக்கு. அப்படியே பின்னாடி திரும்பி பார்க்கறான். ராகேஷ்க்கு பெரிய அதிர்ச்சி. ராகேஷ் வந்த ஆட்டோவும் அந்த டிரைவரும் அங்க இல்ல. இதை பார்த்த ராகேஷ், கடவுளே, இப்போ தானே ஆட்டோ இங்க நின்னுச்சு, இப்போ அந்த ஆட்டோவும் அந்த டிரைவரையும் காணுமே அப்படின்னு பயத்தோட அங்கே நின்றான் ராகேஷ். அப்போ தூரத்துல அந்த காட்டுக்கு நடுவுல ஒரே ஒரு சமாதி ராகேஷ் கண்ணுக்கு தெரியுது. ராகேஷும் அந்த சமாதி கிட்ட போய் பார்க்கறான். அதை பார்த்தோனே ராகேஷ் ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டான். அது என்னன்னா, அந்த சமாதியில குமார் அப்படின்னு எழுதியிருந்துச்சு. ராகேஷ் அந்த ஆட்டோல பார்த்த பேரும் ஒண்ணுதான். இதை பார்த்த ராகேஷ் பயத்துல அவன் வீட்டுக்கு ஓடுறான். மறுநாள் காலையில அவன் தாத்தா கிட்ட நேத்து ராத்திரி நடந்ததை பத்தி சொன்னான். இதை கேட்ட அவன் தாத்தா, சுமார் 24 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஆட்டோ டிரைவர் ஒரு ஆக்சிடென்ட்ல செத்து போனவன்னு ராகேஷ்க்கு தெரிஞ்சிச்சு. ராகேஷ் ரொம்பவே பயந்துட்டான்.